Pollachi Tamilisai சங்கம் சார்பில் நடைபெற்ற நடன விழாவில் இந்தியா ரஷ்யா இரு நாடுகளுக்கு இடையே கலாச்சார பரிமாற்றத்தை வெளிப்படுத்தும் விதமாக ரஷ்யா நடன கலைஞர்களின் நடன அரங்கேற்றம் நடைபெற்றது. பொள்ளாச்சி தமிழிசை சங்கம் சார்பில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பாரம்பரிய நடன கலைகள் மற்றும் இசை கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு அரங்கேற்றங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. முதல் முறையாக பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள ந மகாலிங்கம் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் தமிழிசை சங்கம் சார்பில் ரஷ்யா நடன கலைஞர்கள் பங்கு பெற்ற கலாச்சார நடன அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த பத்தொன்பது நடன கலைஞர்கள் கலந்து கொண்டு அந்நாட்டில் கைத்தறி நெசவு செய்யும் முறை, நெல் நடவு செய்யும் முறை உள்ளிட்ட பாரம்பரிய தொழில் முறைகளை வெளிப்படுத்தும் விதமாக அந்நாட்டு கலாச்சார இலக்கியங்களை இந்திய மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு விதமாகவும் நடனமாடி இசைஞானி இளையராஜாவின் சிம்போனி இசை மற்றும் பாடல்களுக்கு நடனமாடியும் அசத்தினர். இதனை ஆயிரக்கணக்கான பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கைதட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். நாடு கடந்த அறுபது ஆண்டுகளாக ரஷ்யா இந்தியா நட்பு நாடாக திகழ்ந்து வருகிறது. தொடர்ந்து இரு நாடுகளின் உறவுகளை மேம்படுத்தவும் இந்தியா ரஷ்யா இரு நாடுகளுக்கு இடையே கலாச்சார பரிமாற்றத்திற்கு ஆண்டுதோறும் இந்திய கலைக்குழு ரஷ்யாவுக்கு செல்வதும் ரஷ்யா கலைக்குழு இந்தியாவிற்கு வருவதும் வழக்கம். இதன் மூலம் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே கலாச்சார பரிவர்த்தனை மேம்பட்டு வருவதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தகப்பன் தெரிவித்தார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
அதாவது இந்திய ரஷ்ய நட்புறவு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், மிக சிறந்த முறையில் வள வளர்ந்து வருகிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் நான் சொன்னது வந்து விளாடிவாஸ்டாக் சென்னை டிரான்ஸ்போர்ட் காரிடர். அது வரும்போது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள ஏற்றுமதி இறக்குமதிகள் காஸ்ட் ரொம்ப கம்மியாகும். லாஜிஸ்டிக்கும் அந்த பயண தூரம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாட்கள் வரும். அந்த அடிப்படை மட்டுமல்ல, இந்தியாவுக்கும் ரஷ்யா பல நீண்ட காலம் உள்ள தொடர்புகள் வந்து அது மக்களுக்கு இடையிலே வளர்ந்து வந்திருக்கு. அதனால தான் இந்த இளம் கலைஞர்கள் வந்திருக்கவங்களுக்கு வந்து இந்தியாவை பற்றி தெரியாது. அவங்களுக்கு இந்தியாவை பார்க்கறது மூலம் அவங்களுக்கு ஒரு இந்தியாவை பற்றி ஒரு அபிப்பிராயம் இன்னும் மேலும் வலுப்படும். அதான் அதனுடைய மிக முக்கியமான அதை கலை கலாச்சார பரிவர்த்தனை ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு வச்சிட்டு இருக்கு வரலாற்று ரீதியாகவே. இன்றைக்கு இளையராஜா இருக்கார். இளையராஜா இசை வந்து எல்லாமே சிம்போனி பேஸ் பண்ணியிருக்கும். ரஷ்யனுடைய சைக்கோஸ்கி.